ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு பிரேக்கிங் நியூஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. பட்டதாரி ஆசிரியர் நியமனம் வெளியிட இடைக்கால தடை விதிக்கப்பட்டுள்ளதாக உயர்நீதிமன்றத்திலிருந்து சொல்லியிருக்காங்க. சுதா அப்படிங்கிற ஒரு ஆசிரியை தொடர்ந்த வழக்கில் ஆங்கில பாடத்துக்கு வந்து இருபத்தி நாலு மதிப்பெண் வழங்கப்பட்டது வந்து ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வழக்கு தொடர்ந்துருக்காங்க. அதை தொடர்ந்து உயர்நீதிமன்றம் வந்து ஆசிரியர் தேர்வு வாரியத்துக்கு வந்து இடைக்கால தடை வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது பட்டதாரி ஆசிரியரை வந்து நியமனம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடை உத்தரவு வந்து உயர்நீதிமன்றத்திலேருந்து கொடுத்துருக்காங்க. ஆசிரியை சுதா வந்து அந்த வழக்கில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆங்கில பாடத்தில் வந்து இருபத்தி நாலு மதிப்பெண்கள் வழங்கிய அந்த வினாக்களுக்கு வந்து மறுபடியும் ஒரு குழு வைத்து ஆய்வு செஞ்ச பின் இறுதி விடைப்பட்டியல் வந்து வெளியிட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை வந்து முன் வச்சுருக்காங்க. இப்போ எல்லோரும் சிவி போயிட்டு வந்தவங்க எல்லோரும் ப்ரொவிஷ்னல் லிஸ்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கிறப்ப இப்படி ஒரு நியூஸ் வந்தது வந்து அவங்களுக்கு வந்து உண்மையிலேயே ஒரு ஷாக்கிங்காக தான் இருக்கும். எல்லா நியூஸ் சேனல்லையுமே இதை தான் போட்டுட்ருக்காங்க. News seven, news eighteen and news Tamil சேனல்ஸில் வந்து போட்டுட்ருக்காங்க பாருங்கள்.